வணக்கம். இன்று சில இடத்தில் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை பொய் வழக்கு போட்டு கைது செய்ததை கண்டித்து சில கிராமங்கள் போய் பார்க்கும்போது சித்தேரிப்பட்டு கோழிப்பட்டு பகுதியில் ஐநூறு கோழி பண்ணைகளுக்கு மேல் கோழி குஞ்சு இறக்காமல் பெரும் ஒரு போராட்டத்தோடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் கோழி பண்ணை விவசாயிகள். இவர்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் நிறுவனர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் மற்றும் போராளி ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் ஐயா அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யாவிட்டால் ஐநூறு இல்லை, தமிழகத்தில் அனைத்து கோழி பண்ணை உரிமையாளர்களும் ஒன்று சேர்வார்கள். உங்களோட அக்ரிமெண்ட்டை காலி பண்ணி அடுத்த நடவடிக்கை என்னவென்று தலைவர் மூலியமாக நிறுவனர் ஐயா மூலம் மூலமாக வேறு ஏற்பாடு செய்ய நேரிடும். தற்போது நீங்கள் வீடியோவை பார்க்கலாம். ஐயா வணக்கம், உங்கள் பேருங்க?
என் பேர் ராமதாஸ்.
நீங்கள் எத்தனை வருஷமாக கோழி பண்ணை நடத்திட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமாக இருக்கும்.
அது இப்போ வந்து ஏன் கோழி இறக்கல, பூட்டு பூட்டியாக வச்சுருக்கிறீங்க?
கோழி கம்பெனிக்காரங்க கொடுக்குற ஆறு ஐம்பது நம்மளுக்கு பத்த மாட்டுது. பஞ்சோட ரேட்டு வந்து இன்றைக்கி இந்த பண்ணைக்குன்னு பார்த்தா இருபத்தஞ்சாயிரரூவா ஆகி போகுது. அவங்க கொடுக்குறது வந்து எஃப்சிஆர் வந்து ஆறு புள்ளி ஐம்பது சி ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோருக்குள்ளே நிறுத்தணுன்றான். நம்ம சிக்ஸ் ஃபோர்லாம் எகிரி போகுது. எல்லாத்துக்கும் சேர்த்தா நாற்பதாயிரம் கூட கிடைக்க மாட்டேது. எனக்கு கூலிக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் வர மாட்றாங்க. பல சிக்கலில் நான் துன்பப்படுறேன். அது மாதிரி வந்து பண்ணைக்காரனுக்கும் நம்மளுக்கு பதில் சொல்ல முடியல. ஒவ்வொரு இது வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்றாங்க யாருமே.
இப்போ தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் வந்து தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் இந்த நிறுவனர் ஈசன் முருகசாமி ஐயா வந்து உங்களுக்காக போராடிங்கிறாரு, சங்கமும் போராடி கொண்டு இருக்குது உங்களுக்காக. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ கைதாகி உள்ளே இருக்கிறாரு உங்களுக்காக விலை கூலி உயர்வு கேட்டு, இப்போ அது அதுக்காக பூட்டு போட்டு வச்சுருக்கிறீங்களா, இல்லை எதற்காக நீங்கள் பூட்டு போட்டு வச்சுருக்கீங்க? ஒரு விளக்கத்தை சொல்லுங்களேன்.
அவரை விடுதலை பண்ண சொல்லியும் நம்ம கறிக்கோழி இருக்கிற பண்ணையாளர்களுக்கு ஒரு இருபது ரூபாயோ இல்லை மேக்ஸிமம் பதினஞ்சு ரூபாய் கூலி உயர்த்தினாலும் இருபது ரூபாய்க்கு மேலே உயர்த்தினா நல்லா இருக்குன்றதுனால அவர் பாடு பாடுபடுறாரு.
ம்
அதே மாதிரி நம்ம பண்ணைக்காரங்க எல்லாரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும்.
அதான் நீங்கள்
பாடுபடுறதுக்காக தான் இந்த பண்ணையை பூட்டி வச்சுக்கிறேன். இப்போ கோழி எனக்கு வந்து நாளைக்கு வருதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் இறக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவில் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க. ஒத்துழைப்பு இருக்குது. நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் வந்து அனைத்துக்குமே போராடி ஒரு பெரிய லெவலில் வந்து கொண்டு வந்துருக்கிறோம் விவசாயிகளுக்காகவே. நீங்கள் அதுக்காக வந்து இறக்காத இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். என்ன முடிவுன்னு தெரிஞ்சுக்கின்னு பார்த்துட்டு கோழி குஞ்சு இறக்கலாம்னு இருக்கிறீங்க. அவர் விடுதலை செய்கிறதுக்கு என்ன நினைக்கிறீங்க? விடுதலை எப்போ ஆவார் என்ன சொல்ல கண்டனம் ஏதாவது தெரிவிக்கிறீங்க தெரிவிக்கிறீங்களா?
ஆமாம், விடுதலைக்காக ஒரு ஆளாக போராடக்கூடாது, ஒட்டுமொத்த பண்ணக்காரங்களும் சேர்ந்து போராடினா தான் அவர் விடுதலை பண்ண முடியும். ஏன்னா விவசாயிகளும் போட போராடணும்.
கூட விவசாயிகளும் போராடணும் அவங்களாம் சேர்ந்து.
அதனால் பண்ணக்காரன் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டமாக ஒரு போராட்டத்துக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, நன்றிங்க ஐயா. நம்ம சேனலை வந்து போடலாங்களா? நம்ம
எதில் வேணாலும் போடுங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. நம்மளுக்கு வந்து எல்லா விவசாயிகளும் பாதுகாப்பாக இருக்கணும், பண்ணக்காரங்களும் நல்லா சந்தோஷமாக பணம் கொடுக்கறத வாங்கி நல்லா சந்தோஷமாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணணும். இதில் என்னன்னா இந்த முதலீட்டாளர்கள் பண்ணையோட முதலீட்டாளர்கள் தான் நல்லா சம்பாதிக்கிறான். இந்த கோழி கோழி வளர்க்குறான் பாரு, அவனுக்கு எந்த பயனும் அடையிறதில்லை.
சரி, இப்போ தமிழ்நாடு லெவலில் தெரிஞ்சு போச்சு. ஆறு ரூபா ஐம்பது காசு கொடுத்து கோயை வாங்கி முந்நூறுரூபான்னு விற்கிறான்னு தமிழ்நாடு லெவலில் தெரிஞ்சு போச்சு இப்போ. ஆனால் அந்த மீதி மீதி இருக்கிற காசு வந்து கமிஷனுக்கு எங்கேயோ போய் சேருதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஐயா உங்களுக்காக போராடி கொண்டு இருக்கிறாரு. வெற்றி பெறுவோம். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து கை கோர்த்து நிற்போம். நன்றி, வணக்கம் ஐயா.
ஜெய்ஹிந்த்.
அங்கே நிற்க வைங்க, அவர் அவரு நிற்க வைங்க.
ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கணும்.
நீங்கள் வீடியோ எடுங்க. அண்ணா வாங்கண்ணே. இல்லை இப்போ அண்ணா நம்ம நீ சொன்னா போட்டுது. நம்ம இது மூணுமே நம்ம பண்ணதாங்களா? அண்ணா ரமேஷ் அண்ணா,
இரு.
இந்த மரம்லாம் தேக்கு மரம்லாம் எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆயிரத்தி போட்டோம். நீங்கள் தான் ஒரு மாதமாக பேசி பேசி பார்க்குறீங்க. கம்பெனிக்காரங்க எப்படி ஒன்றும் தகுதி கேட்குற மாதிரி.
இன்னும் ஒரு பத்து நாள் இது.